Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் கொத்தமல்லியும் தக்காளியும் வச்சு ஒரு சட்னி எப்படி இட்லி, தோசை, சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதுக்கெல்லாம் சாப்பிடும்போது சட்னி எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள்: கொத்தமல்லி பத்து ரூபா கட்டு ஒரு கட்டை வாங்கி கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக ஒரு கருவேப்பிலை, சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, மூணு காஞ்ச மிளகா, மூணு பச்சை மிளகா, ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு நல்லா பொன்னிறமாக கடலைப்பருப்பு வதங்கணும். கடலைப்பருப்பு பொன்னிறமாக வதங்கிடுச்சு. உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் நல்லா வதங்கிச்சு. பெருங்காயம் தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு மூணு பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா போட்டு வதக்கணும். பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் போட்டு வதக்கும்போது சட்னி நல்லா சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய், மிளகா வதங்கிடுச்சு. மிளகாய் எடுத்துட்டு கொத்தமல்லி தழை கழுவி கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி போட்டு வதக்கணும். கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் வதங்கிடுச்சு. எடுத்து விட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி, நாலு பல் பூண்டு, பூண்டு வதங்க கொஞ்சமாக எண்ணெய், பூண்டு வதங்கிடுச்சு. பூண்டு எடுத்துட்டு மீடியம் சைஸுக்கு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி தக்காளி போட்டு நல்லா சுருண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கணும். மூணு நிமிஷம் நல்லா வதக்கணும் தக்காளி. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. எடுத்து வதக்கி வச்ச ஜாமானோட போட்டு தேவையான சட்னிக்கு தேவையான உப்பு போட்டு ஆற விட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைக்கணும். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டு கடுகு தாளித்து வச்சுருக்கேன். அந்த கடுகு நல்லா சூப்பரான இட்லி, தோசை, சாம்பார் சாதம், தயிர் சாதத்தோடு சாப்பிட கொத்தமல்லி தக்காளி சட்னி ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.